வணக்கம். புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அதிரடியாக குறைக்கப்படவுள்ள உணவுப் பொருட்களின் விலை. கொழும்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம், மாணவர்கள் மீது நீர்த்தாரை பிரயோகம். அரசாங்கத்தின் தீர்மானங்களை கம்பெனிகள் மீற முடியாது, வடிவேலு சுரேஷ் எம்பி. தமிழுக்கு அகராதியை கொடுத்தது யாழ்ப்பாணம், உலக சிலம்ப தலைவர் முனைவர் சுதாகரன் யாழில் பெருமிதம். இரண்டு பேருந்துகள் மோதுண்டு விபத்து, பாடசாலை மாணவர்கள் உட்பட பலர் காயம். வெளிநாட்டில் மனைவி மகளை துன்புறுத்தி காணொளி வெளியிட்ட தந்தை கைது. பல்லக்கில் அழைத்துச் செல்லப்பட்ட பாடசாலை அதிபர். நாட்டில் உணவகங்களில் விற்பனை செய்யப்படும் பல உணவு வகைகளின் விலைகளை குறைக்க அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. தற்போது எரிபொருள் விலை குறைக்கப்பட்டதன் காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஒரு கொத்து மற்றும் பிரைட் ரைஸ் விலை இருபது ரூபாவினால் குறைக்க தீர்மானித்துள்ளதாக உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் சிற்றுண்டிகளின் விலையும் பத்து ரூபாவினால் குறைக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ள போதிலும் தேநீர் மற்றும் பால் தேநீர் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் செய்யப்படவில்லை எனவும் சங்கம் தெரிவித்துள்ளது. மருத்துவ பீட மாணவர்கள் குழுவினால் கொழும்பில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கையின் மீது போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டனர். கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவிற்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமானது. சுதந்திர சுகாதார பட்டப்படிப்பினை பணத்திற்காக விற்பனை செய்யும் அரசாங்கத்தின் சூழ்ச்சியை உடனடியாக நிறுத்துமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது. விகாரமகாதேவி பூங்காவிற்கு அருகில் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்த போது அதனை தடுத்து நிறுத்தும் வகையில் போலீசார் அறிவித்தல் விடுத்தனர். எனினும் போலீசாரின் அறிவிப்பையும் பொருட்படுத்தாது மாணவர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இதன்போது போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டனர்.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பரீட்சார்த்திகள் தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக் கொள்வதற்காக ஆட்பதிவு திணைக்கள அலுவலகங்கள் இன்று திறக்கப்படும் என ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்தி தெரிவித்தார். இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள விண்ணப்பதாரர்களில் சிலர் இதுவரை தமது தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக் கொள்ளவில்லை என அவர் குறிப்பிட்டார். சில பரீட்சார்த்திகள் தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக் கொள்வதற்கான விண்ணப்பங்களை இதுவரை சமர்ப்பிக்கவில்லை எனவும் ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். இதற்கிணங்க கொழும்பு, காலி, குருநாகல், நுவரெலியா, வவுனியா, மட்டக்களப்பு ஆகிய மாவட்ட அலுவலகங்களை இன்று திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபுதந்தி குறிப்பிட்டார். இதனிடையே பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மற்றும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான பரீட்சை அனுமதி பத்திரம் தபாலில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் ஆறாம் தேதி ஆரம்பமாகி பதினைந்தாம் தேதி நிறைவடையவுள்ளது. உலகில தமிழுக்கு அகராதியை கொடுத்த இடம் யாழ்ப்பாணம் என்பதில் தான் பெருமை அடைவதாக உலக சிலம்பம் சங்கத்தின் தலைவர் முனைவர் சுதாகரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஏறக்குறைய முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் பங்கு பெறுகின்ற அற்புதமான தமிழர்களுடைய பாரம்பரிய கலையாக விளங்குகின்ற இந்த சிலம்பம் விளையாட்டின் இன்றைக்கு போட்டி இங்கே நடைபெற இருக்கிறது. அதில் குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய ஜாஃப்னாவிலே நடைபெறுகிறது என்று சொன்னால் தமிழுக்கு அகராதி கொண்டு வந்த இடம். அதே நேரத்தில் ராமாயணத்திலே சொல்வார்கள், ராமன் பாலம் கட்டுகிற நேரத்தில் அணிலாக இருந்து செயல்பட்டார்கள் என்று. அந்த வகையில் உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தினுடைய பிரதானமான ஒரு அணிலாக திரு ஜசோதரன் அவர்களை இங்கே நியமித்திருக்கிறோம். இந்த அமைப்பின் மூலமாக உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியிலே சிலம்பம் விளையாட்டினை ஊக்கப்படுத்துவதற்காக இன்றைக்கு நாங்கள் இங்கே அங்கே சென் இந்தியாவிலிருந்து இங்கே வருகை தந்து இந்த போட்டிக்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இலங்கையிலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதிலே நாங்கள் கலந்து கொள்வதிலே மிக பெருமை அடைகிறோம்.
இணைந்திருந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை உச்சநீதிமன்றம் சென்று பிரித்த ஜேவிபி தமிழ் மக்களின் அதிகாரத்துக்கான நியாயமான உரிமைகளை எவ்வாறு தரும் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை மேற்கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்திருந்ததுடன் அவ்விடயம் தொடர்பில் மேலும் கூறுகையில்,
உண்மையிலே வடகிழக்கிலே தமிழ் மக்கள் இணைந்து ஒரு தமிழர் தேசமாக ஒரு நிலப்பரப்புடன் வாழ விரும் வாழ விரும்பாத ஜேவிபி நீதிமன்றம் சென்று அதை பிரிப்பதற்கான செயற்பாட்டை முன்னெடுத்தவர்கள் இன்று சண்டே டைம்ஸ் ஊடகத்துக்கு இவ்வாறு ஒரு கருத்தை வழங்கியிருக்கின்றார்கள். தாங்கள் அதிகாரங்களை வழங்குவோம் என்கின்ற ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். இதனூடாக தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கிகளை இலக்கு வைத்து இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றனவே தவிர இது இதே சுத்தியாக தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு வழங்க வேண்டும் என்கின்ற கருத்து அல்ல. ஏனென்றால் முரண்பட்ட கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் சொல்லியிருக்கின்ற செய்தி, தாங்கள் எந்த விதமான அரசியல் தீர்வையோ அல்லது பதிமூன்றாவது திருத்தத்தையோ பற்றி நான் பேச வரவில்லை என்கின்ற கருத்தை சொல்லிவிட்டு தென்னிலங்கையிலே சென்று புலம்பெயர் சமூகத்திடம் வாக்கு கேட்பதற்காக புலம்பெயர் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய வாக்குகளை இங்கு ஒரு அழுத்தங்களை வழங்கி அதனூடாக தான் திரட்டுவோன்ற கருத்து கருத்து இன்னமும் தெரியவில்லை. இவ்வாறான கருத்துக்களை அவர்கள் ஜேவிபியினர் கூறி வருகின்றனர். ஆகவே இது தேர்தலுக்கான ஒரு யுக்தியாக அவர்கள் தமிழ் மக்களை வாக்குகளை அபகரிப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம்.
இரண்டு பேருந்துகள் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியதில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் அம்பாறை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அக்கரைப்பற்று அம்பாறை வீதியில் அம்பாறை ஹல்லோயா பாலத்திற்கு அருகில் நேற்று பிற்பகல் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து பாடசாலை சேவை பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இதன்போது குறித்த விபத்தில் மாணவர்கள் உட்பட இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ள நிலையில் அம்பாறை பொது வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துள்ளதாக அம்பாறை போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் பாடசாலை மாணவர்களும் காணப்படுவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இரண்டு மணி நேர வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பிலேயே அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நேற்று காலை பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான அவர் பிற்பகல் பன்னிரண்டு இருபது மணியளவில் அங்கிருந்து வெளியேறியதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கம் சம்பள உயர்வை வழங்க வேண்டும், பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனத்திற்கும் பொறுப்பு உண்டு என இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
இன்று புரையோடி போயிருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய சம்பள உயர்வு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு அரசாங்கம் என்ற வகையிலே சட்டபூர்வமாக வர்த்தமானியிலே ஒரு வெளியீடு வெளியிடப்பட்டிருக்கின்றது. கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதி காலையிலே அதிமேதகு ஜனாதிபதி மலையகத்திலே அதற்குரிய வெளியீட்டை வெளியிட்டிருக்கின்றார் சட்டபூர்வமாக. இது ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி இரவு இந்த வர்த்தகமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏப்ரல் மாதம் முப்பதாம் திகதி இரவு வெளியிட்டால் மே மாதம் முதலாம் திகதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். ஜனாதிபதியுடைய அறிவிப்புக்கு மலையக மக்கள் சார்பாக நன்றி. நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம் ஆயிரத்தி எழுநூறுவா அதில் அதற்கு மேற்படியான தொகை எமது மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று. இது இன்று நேற்று தீர்மானித்த ஒரு விடயம் அல்ல. இந்த நாட்டிலே வாழ்க்கை செலவு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை செலவுக்கேற்ற வகையிலே சகல துறைகளிலும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளம் நான்கு வருடங்களாக ஒரு சதமேனும் அதிகரிக்கப்படவில்லை. கடந்த நான்கு வருடங்கள் கிட்டத்தட்ட. ஆகவே ஆயிரம் ரூபாய் சம்பளமும் இதே போன்று நடைபெற்றது.
ருமேனியாவில் தொழில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து ஒரு கோடி ரூபாவிற்கும் அதிக பணத்தை மோசடி செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ருமேனியாவில் தொழில் பெற்றுக் கொள்வதற்காக குறித்த சந்தேக நபருக்கு பணம் வழங்கி ஏமாற்றப்பட்ட இளைஞர்கள் இருவர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். அதனையடுத்து சில நபர்களிடம் பணம் பெற்றுக் கொள்வதற்காக சந்தேக நபர் பத்திரமுல்லை தியத்த உயன பகுதிக்கு வர இருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதற்கமைய பத்திரமுல்லை தியத்த உயன அருகாமையில் இருந்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதேவேளை ருமேனியாவில் தொழில் பெற்றுத் தருவதாக தெரிவித்து நாட்டில் பல்வேறு பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர்களிடமிருந்து குறித்த சந்தேக நபர் மூன்று லட்சம் முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை பெற்றுள்ளார். வெளிநாட்டில் உள்ள தனது மனைவியை மீண்டும் நாட்டிற்கு வருமாறு தனது பெண் குழந்தையை துன்புறுத்தி சமூக வலைதளங்களில் காணொலி வெளியிட்ட தந்தையை பலாங்கொடை போலீசார் கைது செய்துள்ளனர். பலாங்கொடை பெட்டிகள பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி ஏழு வயதுடைய தந்தை ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் தனது மகளை கவனிக்கும் பொறுப்பை கணவன் மற்றும் அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு தாய் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் மனைவியை மீண்டும் நாட்டிற்கு வருமாறு அழைத்து தனது பெண் குழந்தையை துன்புறுத்தி காணொலி வெளியிட்டுள்ளார். தற்போது பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலையில் குழந்தை சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குழந்தை குணமடைந்த பின்னர் அவரது தாயாரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதுடன் தாயார் வரும் வரை சிறுமி காப்பகத்தில் வைக்கப்படுவார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகன விபத்தில் ஆசிரியர் ஒருவர் பலியாகியுள்ளார். மோட்டார் சைக்கிளும் காரும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குருநாகல் வாரிகப்புல பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் முப்பத்தி நான்கு வயதுடைய உயிரியல் பாட ஆசிரியரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். வாரிகப்புல பாடசாலை ஒன்றில் கடமைகளை முடித்துவிட்டு மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஆசிரியரை விபத்தில் சிக்கியுள்ளார். காரின் சாரதியை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா புதுக்குளம் கனிஷ்ட வித்தியாலய அதிபர் திருமதி கமலா சொக்கலிங்கத்தின் பணி ஓய்வு விழாவில் மாணவர்களின் பெற்றோர் கொடுத்த கௌரவம் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஒரு கஷ்ட பிரதேச பாடசாலையை மாகாணமே வியந்து பார்க்கும் பாடசாலையாக பெரும் மாற்றத்தை நிகழ்த்தி காட்டிய சாதனை பெண்ணாக திகழ்ந்து அதிபர் கமலா சேவை ஓய்வு பெற்றார். அவரை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பல்லக்கில் தூக்கிச் சென்று கௌரவப்படுத்தியுள்ளனர்.
இருநாள் சுகவீன விடுமுறையை அறிவித்து கிராம உத்தியோகத்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். வேதன பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க அறிவித்துள்ளார். எதிர்வரும் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் புதிய செய்தியின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.